அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் முக்கிய தலைவர்களில் இவரும் ஒருவர். Vilupuram தொகுதியில் தனக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலும் சரி, அந்த பகுதியில் வன்னியர் சமூகம் அதிகம் என்பதாலும் இவரும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதாலும் அந்த பகுதியில் தனி செல்வாக்கோடு விளங்குபவர். Jayalalitha அவர்கள் மறைவுக்கு பிறகு இவர் Sasikala அவர்களின் ஆதரவாளராக திகழ்ந்தார். ஓபிஎஸ் அவர்கள் தர்மயுத்தம் செய்தபோது ஓபிஎஸ்க்கு எதிராகவும் Sasikala அம்மையாருக்கு ஆதரவாகவும் செயல்பட்டார். பிறகு Edapadi palanisami அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்தபோது இவர் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராகவே இருந்து வந்தார். இன்று தற்போது ஆறு முன்னாள் அமைச்சர்கள் Edapadi palanisami அவர்களை சந்தித்து கட்சி இணைப்பு பற்றி பேசியவர்களில் இவரும் ஒருவர் என கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் அஇஅதிமுகவின் முக்கிய தலைவர் திரு CV sanmugam அவர்களின் வரலாறை காணலாம். அதிமுகவின் முக்கிய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான திரு CV sanmugam அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இவரது சொந்த ஊராகும். இவருடைய தந்தையார் வேணுகோபால் அவர்கள் வந்தவாசி தொகுதி எம்பியாகவும் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்ட அஇஅதிமுக அமைப்பாளராகவும் இருந்துள்ளார். அதிலிருந்து இவருடைய அரசியல் வாழ்வும் அஇஅதிமுக கட்சியில் தொடங்கியது. எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர், தைரியமாக பேசக்கூடியவர். Jayalalitha அவர்களிடம் மிகுந்த அன்பையும் மரியாதையும் பாராட்டுகளையும் பெற்றவர். ஏனென்றால் Vilupuram தொகுதியில் இவர் கட்சி பணியில் தீவிரமாக செயலாற்றியவர். Jayalalitha அம்மையாரின் மிகப்பெரிய பாராட்டுக்களை பலமுறை பெற்றவர். அந்த பகுதியில் பொதுக்கூட்டம் என்றாலும் மாநாடு என்றாலும் சிறப்பாக செயல்பட்டு கட்சி தலைமைக்கு நல்ல பெயரை வாங்கியவர். அதனாலேயே அந்த பகுதி மக்களும் சரி, அந்த பகுதியை சார்ந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் சரி, அதே போன்று வன்னியர் சமூக மக்களும் சரி, இவருக்கென்று தனி மதிப்பையும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் இவர் தொடர்ந்து வெற்றியும் பெற்று வருகின்றார். அதே போன்று அந்த பகுதியில் தேர்தல் என்றால் இவர் களத்தில் இறங்காமல் வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு கட்சி பணியில் தீவிரமாக செயலாற்றியவர். இதனால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் Vilupuram தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார்.
அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலும் Vilupuram தொகுதியிலிருந்து தமிழக சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். Jayalalitha அவர்களின் தலைமையிலான தமிழக அரசின் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை மற்றும் சட்டம், நீதிமன்றத்துறை, சிறைச்சாலை துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். திரு Edapadi palanisami அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் அதே துறை அமைச்சராக தொடர்ந்தார். Jayalalitha அம்மையார் மறைவுக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அடுத்து யார் தலைமை ஏற்பது, யார் முதலமைச்சராவது என்ற குழப்ப நிலை ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் Sasikala அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டார். Sasikala அம்மையார் எங்களுக்கெல்லாம் சின்னம்மா அல்ல, அம்மா என்று வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசினார். கட்சியின் பொதுச் செயலாளராக Sasikala அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இவர் தீவிரமாக ஆதரவாளராக செயல்பட்டார். அதேபோன்று Sasikala அவர்கள்தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்றும் பலர் முன்மொழிந்தவர்களில் இவரும் ஒருவர். ஆனால் அவரால் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தபோது திரு Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார். அதற்கு முழு மனதான ஆதரவையும் இவர் தெரிவித்தார். அதேபோன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் துணை பொதுச் செயலாளராக திரு TTV dhinakaran அவர்களை Sasikala அவர்கள் தேர்ந்தெடுத்தார். அப்போது திரு TTV dhinakaran அவர்களுக்கும் பலர் ஆதரவு அளித்த நிலையில் இவரும் ஆதரவு அளித்தார். இவ்வாறு Jayalalitha அம்மையார் இறந்த பிறகு Sasikala அம்மையாரின் தலைமைக்கு கட்டுப்பட்டவராகவும் அதை முழு மனதாக ஆதரிப்பவராகவும் செயல்பட்டார். பிறகு ஆட்சியையும் கட்சியையும் ஒப்படைத்துவிட்டு அவர் சிறை சென்ற பிறகு O panneerselvam அவர்கள் தர்ம யுத்தம் நடத்திய போது அவர் Edapadi palanisami அவர்களின் ஆதரவாளராக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் வரை, அமைச்சராக இருக்கும் வரை இருந்தார். அதே போன்று திரு TTV dhinakaran அவர்களுக்கு ஆர்கே நகர் தொகுதியில் தொப்பி சின்னத்தில் ஓட்டு கேட்டவர்களில் இவரும் ஒருவர். பிறகு தேர்தல் நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு திரு Edapadi palanisami அவர்களுக்கும் திரு TTV dhinakaran அவருக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட போது இவர் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவராக இருந்தார். பிறகு ஆர்கே நகரில் சுயேட்சை சின்னத்தில் திரு TTV dhinakaran போட்டியிட்டார். அதாவது குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டார். இரட்டை இலைக்கு எடப்பாடி தலைமையிலான இரட்டை இலைக்கு இவர்கள் வாக்கு சேகரித்தார்கள். ஆனால் TTV dhinakaran மாபெரும் வெற்றியை பெற்றார். இதுதான் அதிமுகவில் Edapadi palanisami தலைமையிலான முதல் தோல்வி ஆரம்பமானது.
பிறகு Edapadi palanisami அவர்கள் தலைமையிலான அரசுக்கு உறுதுணையாக இருந்து அமைச்சராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் Vilupuram thokuthi யில் மீண்டும் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவர் தோல்வியடைந்தது இதுதான் முதல் தேர்தலாகும். இவர் போன்று பல தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வியடைந்தது. அதற்கு காரணம் கட்சி பிளவு என்றும் திரு TTV dhinakaran அவர்கள் குறிப்பிட்ட வாக்கு சதவிகிதத்தை பிரித்து விட்டார் என்ற விமர்சனமும் எழுந்தது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலில் Dindivanam thokuthi யில் மாபெரும் வெற்றியை பெற்றவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் Dindivanam thokuthi யில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த தேர்தலில் Vilupuram thokuthi யில் மாபெரும் வெற்றியை பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் Vilupuram thokuthi யில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவரால் வெற்றி பெற முடியவில்லை. தனி செல்வாக்கு மிக்கவர் அந்த பகுதியில் எப்படி தோற்றார் என்ற கேள்வியும் அப்போது எழுந்தது. இருந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ராஜ்யசபா எம்பியாக தற்போது உள்ளார். ஆனால் தற்போது நடக்கின்ற அரசியல் சூழல் அதிமுகவில் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. திரு Edapadi palanisami அவர்கள் தலைமையிலான அதிமுக தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வியை தழுவியதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்ததுடன் அதிமுக வாக்கு வங்கியையும் இழந்துவிட்டது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் ஒட்டுமொத்த வாக்கையும் அதிமுக இழந்துவிட்டது. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே, அம்மா காலத்திலிருந்தே தற்போது வரை தென் மாவட்டங்களில் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் பரவியிருக்கும் முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிக்கு முக்கிய வாக்கு வங்கியாக இருந்தது. ஆனால் தற்போது Edapadi palanisami அவர் தலைமையேற்ற பிறகு அந்த வாக்கு வங்கியை ஒட்டுமொத்தமாக இழந்ததனால் படுதோல்வியை சந்தித்து வருகின்றது. இதனால் அதற்கு காரணம் என்னவென்றால் Sasikala அம்மையார், திரு TTV dhinakaran, O panneerselvam போன்ற தேவர் சமூகத்தின் முக்கிய தலைவர்களாக அதிமுகவில் பார்க்கப்பட்டவர்களை கட்சியை விட்டு நீக்கியதே காரணம் என கூறப்படுகிறது. இதனால் கட்சியின் எதிர்காலம் கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கழக குரல் எழுந்துள்ளது. இதனை தொடர்ந்து ஆறு முன்னாள் அமைச்சர்களாக சொல்லக்கூடிய திரு Senkottaiyan அவர்கள், திரு Thangamani, திரு SB velumani அவர்கள், திரு கே பி அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் மற்றும் CV sanmugam போன்றோர்கள் திரு Edapadi palanisami அவர்களை சந்தித்து கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், Sasikala அம்மையார் டிடிவி, ஓபிஎஸ் மற்றும் இதர எல்லோரையும் கட்சியில் இணைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று பேசியதாகவும் திரு Edapadi palanisami அதற்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவில் மிக பெரும் குழப்பம் நிலவிக் கொண்டு இருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சியையும் சின்னத்தையும் இழக்கும் சூழல் வரும் எனவும் கூறப்படுகிறது. அதற்கு காரணம் முப்பத்தி நான்கு சதவீத வாக்கு சதவீதம் இருந்த கட்சி, அம்மையார் Jayalalitha அவர்கள் இருந்தபோது நாற்பது சதவீதம் வரை வாக்கு வங்கியை தொட்ட கட்சி இன்று இருபது இருபத்தி ஒரு சதவீதம் இருபது சதவீதம் என பாதிக்கு பாதியாக குறைந்த நிலையில் இந்த கட்சி மாபெரும் கூட்டணியில் வலுவாக இருக்கும் திமுகவை எதிர்த்து வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பது மிகவும் கடினமான சூழலில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் அதிமுக ஒன்றிணைப்பு மட்டுமே சாத்தியம். இதை உணர்ந்து கொண்ட திரு CV sanmugam போன்ற சீனியர் அமைச்சர்கள் கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேசி வருவதாக கூறப்படுகின்றன. அதிமுக தொண்டர்களும் அதிமுக கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என விரும்பும் பொதுமக்களும் அந்த கட்சி எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இப்போதும் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று வருவதற்கு காரணம் இந்த அதிமுக நான்கு துண்டுகளாக பிரிந்து கிடப்பது மட்டுமே. அதிமுக ஒன்று சேர்ந்து விட்டால் திமுகவால் ஒரு காலமும் வெற்றி பெற முடியாது. இதை உணர்ந்து கொண்ட தலைவர்கள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதில் தீவிரமாக செயல்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் Edapadi palanisami, Sasikala அம்மையார், O panneerselvam அவர்கள், திரு TTV dhinakaran அவர்கள் போன்ற அனைவரும் ஒன்றிணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் மாபெரும் வெற்றி இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியைத்தான் தழுவும். ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் சரியான கூட்டணி அமைத்திருந்தால், ஏன் பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து திரு TTV dhinakaran உள்ளே சேர்த்து கொண்ட கூட்டணியில் பாட்டாளி மக்கள் போன்ற கட்சியுடனும் சேர்த்து கூட்டணி அமைத்திருந்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது சீட்டுகளுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் திரு Edapadi palanisami அவர்களின் பிடிவாதத்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வியை தழுவி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திரு CV sanmugam, Senkottaiyan, அதே ஒன்று Thangamani, வேலுமணி போன்ற முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் கட்சி நலன் கருதி எம்ஜிஆர், Jayalalitha அவர்களின் ரத்தம் சிந்தி வாங்கி உழைத்த இந்த கட்சி அவர்கள் மீது உள்ள நன்றி கடனுக்காக இந்த கட்சியை ஒருங்கிணைத்து கட்சியின் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று முனைப்போடு அவர்கள் செயல்பட்டால் இந்த கட்சி மீண்டும் மாபெரும் வெற்றியை பெறும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் ஆதரிப்பார்கள் என்பது பல அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. அதில் CV சண்முகம் போன்ற தனிப்பட்ட செல்வாக்கு மிக்கவர்கள் முயற்சி செய்தால் அது நடக்க சாத்தியமாகவும் இருக்கிறது. மீண்டும் ஒரு அரசியல் வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.